அன்னைக்கு மதியம் 1 மணி இருக்கும். அமேசான்லேருந்து நமக்கு ஒரு பார்சல் வந்தது. என்ன பார்சல்டான்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தாக்கா புல்டக் பிராண்ட்லேருந்து 2 இன்ட்டு ஸ்பைசி காரமான நூடுல்ஸ் தான் வந்திருந்தது. அதுலேருந்து ஒரு பாக்கெட்டை பிரித்து எடுத்து வந்து பார்த்தாக்கா பாக்கெட்டை பார்க்கும்போதே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஓப்பன் பண்ணால் அந்த 2x spicy sauce இருந்தது. பார்க்கவே பயங்கரமாக தான் இருக்குது. அது கூட அந்த ஃப்ளேக்ஸ் இருந்தது. அப்புறம் நூடுல்ஸ். ஃபஸ்ட்டு நூடுல்ஸை வேக வச்சு எடுத்தாச்சு தனியாக. நூடுல்ஸை ஒரு தட்டில் கொட்டிக்கிட்டு அந்த ஸ்பைசி மசாலா பாக்கெட்டை ஓப்பன் பண்ணாக்கா ஓப்பன் பண்ணும்போதே மூக்கில் சுர்ருன்னு ஏறுது. அதை அப்படியே நூடுல்ஸில் ஊற்றுனாக்கா செம்ம கருஞ்சவப்பாக இருந்தது. அப்புறம் அதை கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேன். நல்லா கலர் மாறி நல்லா செவப்பாக இருந்துச்சு. பார்க்கவே கொஞ்சம் பயங்கரமாக இருந்தது. சரி ஓகே, சாப்பிட தானே வாங்கணும், சாப்பிட்டு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாயை அப்படியே அள்ளி வாயில் வச்சாக்கா வாயில் வைக்கும் போது காரம் தெரில, நல்லா தான் இருந்துச்சு.
அப்பறம் ஏன்டா கண்ணு கலங்குது? சரி சரி.
கொஞ்ச நேரத்தில் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி நானே தேத்திக்கிட்டாக்கா அப்புறம் நெஞ்சே அடைக்க ஆரம்பிச்சிடுச்சு. தண்ணி குடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு.